ஓம் சாய்ராம். வர்ற சிவராத்திரி அன்னைக்கு இரவு இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக உங்களை வாட்டி உதைத்த இந்த கடன் சுமையெல்லாம் நீங்கி செல்வ கடாட்சத்தோடு நீங்கள் வந்து சிறப்பாக வாழ்வீர்கள். அடுத்த சிவராத்திரிக்குள்ளாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். உங்கள் சொந்தக்காரங்களை பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய அளவில் பணத்தை ஈர்த்திருப்பீர்கள், பணத்தை சம்பாதித்திருப்பீர்கள். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை எல்லாருமே ரொம்ப எளிமையாகவே செய்யலாங்க. அப்படி என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் இரவு வந்து நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபம், சரிங்களா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் செல்வத்தையும் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கடன் சுமை எல்லாத்தையும் அடித்து விரட்டக்கூடிய அளவுக்கு உங்கள் வீட்டிற்கு சந்தோஷத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான அந்த ஒரு நாளில் வந்து நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபம் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து நல்லது பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தின் ஆற்றல் வந்து மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய இரவு. அதுவும் குறிப்பாக அந்த நடுநிசி லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவசக்தி ஐக்கியமாகக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு சிறிய வேண்டுதல் கூட வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு வலிமையாக அந்த உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக மாறுங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு மிக மிக சிறப்பான அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு இத்தனை நாட்களாக உங்கள் வீட்டில் இருந்த கடன் சுமை எல்லாத்தையும் நீக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக தான் இது இருக்கும். சரிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு நெய். சரிங்களா? பசு நெய் வேணும், சுத்தமான பசு நெய் வேணும். இது வந்து எதுக்காகனா தூய்மையான நேர்மறை ஆற்றல், ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உங்கள் வீட்டிற்கு கொண்டு வரும். அதற்கடுத்தபடியாக கிராம்பு. சரிங்களா? உங்கள் வீட்டில் அனைத்து நெகட்டிவிட்டி எனர்ஜியையும் நீக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகளையும் நீக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த கிராம்பு. அதுக்கடுத்து கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கற்கண்டு, பெரிய கற்கண்டு இருக்குல்ல, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். கற்கண்டு எதுக்காகனா இது வந்து சுக்கிரனோட ஆகர்ஷண சக்தி. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கடன் சுமையெல்லாம் நீக்கிட்டு பணத்தை ஈர்க்கக்கூடிய, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி உங்கள் நிதி நிலையில் வந்து இது வந்து செயல்படுங்க. சரிங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானே சிவபெருமானை தீவிரமாக வழிபட்டுத்தான் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றார் அப்படிங்கிறது நம்மளோட ஐதீகம். மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் சிவபெருமானிட்டிருந்து தான் சுக்கிர பகவான் பெற்றுக்கிட்டார். சரிங்களா? அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு வந்து சுக்கிர பகவானுக்கு அருளிய அப்படிப்பட்ட சிவராத்திரி அன்று சிவனை வழிபடுவது சுக்கிரனின் ஆசியை தானாகவே உங்களுக்கு பெற்றுத்தரும். சரிங்களா? முக்கியமாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், இதை மட்டும் நல்லா கவனிச்சுங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு 100% ரிசல்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதை செஞ்சால் பணம் வருமா அப்படிங்கிற இதை செஞ்சால் பணம் வருமா அப்படிங்கிற சந்தேகத்தோடு இல்லாமல், உங்களுடைய கடன் தீர்ந்து விட்டது, உங்களுக்கு பண வரவு வந்து விட்டது அப்படிங்கிற உறுதியான எண்ணத்தோடு செய்வது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அதே போல் அன்னைக்கு வந்து உடல் மற்றும் மனதை தூய்மையாக வைத்திருப்பது ரொம்ப அவசியம். அன்றைய முழு நாளும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாகவே அசைவம் தவிர்த்து விட்டு அந்த சிவபெருமானை சிந்தனையில் வைத்திருப்பது உங்களுக்கான பலனை வந்து வேகப்படுத்துங்க. சரிங்களா? அதே போல் இந்த பரிகாரத்தை ரகசியமாக செய்வதுதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சக்தி கிடைக்கும். ஏன்னா சில பரிகாரங்களை வந்து மற்றவர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக செய்யும்போது அதனுடைய சக்தி குறையாமல் இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்லிட்டேன். 2 மண் அகல் விளக்கு வேணும், சுத்தமான பசுனை வேணும், 2 கிராம்பு எடுத்துங்க. அதாவது பூ இல்லை, முழுமையான கிராம்பு. சரிங்களா? உடஞ்சிருக்கக்கூடாது. கிராம்பில் வந்து பார்த்திங்கன்னா பூ இருக்கும், கீழே வந்து இந்த தண்டு மாதிரி இருக்கும். இது இருக்க மாதிரி முழுமையான 2 கிராம்பு எடுத்துங்க. மற்றும் சிறிய அளவு துண்டு கற்கண்டு. சரிங்களா? எது இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா டைமண்ட் கற்கண்டு கூட யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இவை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகத்தோட சக்தியை தன்னுள் கொண்டது. ஆல்ரெடி நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். சரிங்களா? இதை வந்து எத்தனை மணிக்கு ஏற்றணும்? சிவராத்திரி இரவு 11:30 மணி முதல் 1 மணிக்குள். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் செய்வது மிக மிக சிறப்பு. சரிங்களா? ஸோ இந்த விளக்கை எப்படி ஏற்றணும்னு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், நல்லா கவனமாக பார்த்துங்க. உங்களுடைய பூஜை அறை தூய்மை செய்து நீங்கள் வந்து எப்பவும் போல் உங்கள் பூஜை அறை வந்து எல்லாத்தையும் தூய்மையெல்லாம் செஞ்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும், ஏற்றி வச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 விளக்கிலும் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க இந்த 2 அகல் விளக்குலையும் உங்களுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய விளக்கில் வந்து கிராம்பை போடுங்கள். சரிங்களா? ஒரே ஒரு கிராம்பை உங்களுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய விளக்கில் போடுங்கள். இது தடைகளை நீக்கி தீய சக்திகளை விரட்டும். சரிங்களா? அதே போல் உங்கள் இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய துண்டு கற்கண்டை போடுங்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா சுக்கிர சக்தியை ஈர்த்து பணத்தை உங்கள் பால் ஈர்க்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ விளக்கேற்றிட்டு இந்த விளக்கை பார்த்தபடி ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறையும், ஓம் சுக்கிராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து 11 முறையும் சொல்லுங்கள். திரும்பவும் சொல்கிறேங்க, அந்த விளக்கை பார்த்தபடி ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறையும், ஓம் சுக்கிராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறையும் சொல்லுங்கள். சரிங்களா? இதை சொல்லிட்டு அந்த விளக்கு அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். மறுநாள் காலை அந்த விளக்கில் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய அது வந்து தீபம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து குளிர்ந்துடும். அதுக்கடுத்து என்ன பண்ணிங்கன்னா, அடுத்த நாள் காலை அந்த விளக்கில் மிச்சம் இருக்கக்கூடிய கற்கண்டு மற்றும் கிராம்பை வந்து எடுத்து ஏதாச்சும் ஒரு செடிக்கு அடியில் யாருடைய கால் படாதவாறு போட்டு விடுங்கள். சரிங்களா? இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தீபம் எரியும் போது உங்கள் மனதில் எனது கடன் அனைத்தும் தீர்ந்து விட்டது, எங்களுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகிறது அப்படிங்கிற உறுதியான எண்ணம், ஒரு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனோடு தான் நீங்கள் வந்து இதை வந்து செய்யணும் இந்த பரிகாரத்தம். ஏன்னா சந்தேகம் இல்லாமல் முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே இந்த பரிகாரம் செய்ததற்குண்டான பலன் கிடைக்கும். சரிங்களா? இதை செஞ்சால் பணம் வருமா, கடன்லாம் தீருமா அப்படிங்கிற டவுட்டு 1% கூட உங்களுக்கு வரவே கூடாது. சரிங்களா? நீங்கள் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் மனதில் வந்து உங்களுடைய கடன் தீர்ந்தது, உங்கள் வீட்டிற்கு ஐஸ்வர்யம் வந்து சேர்கிறது அப்படிங்கிற அந்த சிவபெருமானோட மீது முழு மனதோடு முழு பக்தியோடு இந்த பரிகாரத்தை செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு 100% சக்ஸஸ் வந்து கிடைக்குங்க. சரிங்களா? இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எல்லா பணத்தடைகளும் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சம் கண்டிப்பாக பெறுவீங்க. அதே போல் அடுத்ததாக இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கும்போது, சரிங்களா, சிவராத்திரி அன்றைக்கு இந்த பொருட்களை வந்து தானமாக கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் மேலும் மேலும் பெருகிட்டே இருக்குங்க. சரிங்களா? அதில் முதல் வந்து தானம் வந்து பார்த்திங்கன்னா தேன்ங்க. சரிங்களா? ஸோ சிவபெருமானுக்கு தேன் ரொம்ப ரொம்ப பிரியமானது. அதனால் சிவராத்திரி அன்றைக்கு ஒரு சிறிய பாட்டிலில் சுத்தமான தேனை சிவனுக்கு அபிஷேகத்திற்கு கோவிலில் தானம் கொடுங்கள். இது வந்து என்னன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை வந்து முறிக்கக்கூடிய சக்தி தேனுக்கு உண்டு. இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பல்வேறு விதமான இனிமையை, நல்ல ஒரு இனிப்பான நிகழ்ச்சிகள்லாம் கொண்டு வந்து தருங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம். சிவராத்திரிக்கு அடுத்த நாள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வருதுல, அன்றைக்கு ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை வந்து தானமாக செய்வது மகா புண்ணியம். சரிங்களா? ஏன்னா தயிர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அம்சம். இப்படி நீங்கள் வந்து தயிர் சாதத்தை தானமாக கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் அன்னபூர்ணியின் அருள் எப்போதுமே நிலைத்திருக்கும். வறுமை என்பதே உங்கள் வீட்டில் வந்து எட்டி பார்க்காது. அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய தானம் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி வஸ்திரம். அதாவது சிவபெருமானுக்கு கோயிலுக்கு போகிறீங்களா, அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒரு வேஷ்டியோ அல்லது சிறிய துண்டோ வஸ்திரத்தை தானமாக செய்யுங்கள்.
ஓகேங்களா? இப்படி வந்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை வந்து ரொம்பவே அற்புதமாக ஏற்படுங்க. சரிங்களா? அதே போல் தானம் கொடுக்கும்போது நீங்கள் தானம் கொடுக்குறேன் அப்படிங்கிற கர்வம் இல்லாமல் ஈசனுடைய பொருளை ஈசனுக்கே தருகிறேன் அப்படிங்கிற பணிவோடு கொடுங்கள். இந்த சொன்ன 3 பொருட்களை ஏதாச்சும் ஒரு பொருளையாச்சும் நீங்கள் வந்து முடிந்தால் தானமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த 2026 சிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வின் பொற்காலமாக மாறும். சரிங்களா? ஸோ இதையும் பண்ணிவிட்டு நான் சொன்ன அந்த தீபத்தில் வந்து நான் சொன்ன முறையில் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெறுகுங்க. அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு வேறு என்னெல்லாம் பண்ணணுன்ட்டு இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கையும் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.